ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ரோகிணிக்கு எவ்வளவுதான் மீனா நல்ல விஷயங்கள் பண்ணாலும் கடைசியில ஏதாவது ஒரு கேப் கிடைக்க போகுது, தன் மேல ஏதாவது ஒரு கெட்ட பேர் வரப்போகுது, தான் மாட்ட போறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நேக்கா மீனா மேலேயோ முத்து மேலேயோ பழிய போட்டுட்டு எஸ் ஆகுறதான் வழக்கமா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோகிணியோட அம்மாவையும் மகனையும் நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க. அவங்கள நல்லபடியா பேசுறாங்க, நல்லபடியா ட்ரீட் பண்றாங்க, அவங்களுக்கு ஆதரவா அந்த வீட்டுல பேசுறாங்க. விஜயா என்னதான் எதிர்த்து பேசினாலும் நம்ம முத்துவும் மீனாவும் சேர்ந்து இந்த பையன் இங்க தான் இருப்பான், இந்த அம்மா இங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசுறாங்க. இதெல்லாம் ரோகிணி பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பாத்துக்கிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் புத்தி வருமா, மீனா நமக்காக பேசுறாளே, நம்ம பையனுக்காக பேசுறாளே அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறமாவது அவங்க புரிஞ்சுக்கிருவாங்களா இல்ல வருந்துவாங்களா அப்படின்றது கண்டிப்பா தெரியல. ஆனாலும் அவங்க மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் மீனாவையும் முத்துவையும் பலிகடா ஆக்கணும் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயம் இவ்வளவுதாங்க. இப்போ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹிணி கிட்டத்தட்ட மாற்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மாவும் சரி பையனும் சரி அதே வீட்டில தான் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் அத்தனை அந்த பையன் கூப்பிட்டுட்டானா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஒரு தனியா சந்திச்சுக்கிற சூழ்நிலை கிடைக்குது, தன்னோட அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ ரெண்டு பேரும் பேசுறாங்க, இல்லம்மா என்ன இதுக்கப்புறம் இவனை என்னால மெயின்டைன் பண்ண முடியல, ஏன்னா எனக்கு வயசாகிறது, என்ன கவனிக்கிறதுக்கு என்னால முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருக்கும்போது இவனை எப்படி என்னால பாத்துக்க முடியும், நீயே சொல்லு, சீக்கிரமே இதற்கு ஒரு முடிவெடுமா, உன்னோட கணவர்கிட்ட இதை பத்தி பேசு, சொல்லு, உங்க வீட்டுல சொல்லு, ஏதாவது ஒண்ணு பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா ரிக்வெஸ்ட் பண்றாங்க. சரிம்மா, என்னால முடிஞ்ச விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா, இப்பதான் நாங்க அடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியானோனையும் நான் உண்மை என்ன அப்படின்றத எல்லார்கிட்டையும் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு நீ அந்த பையனை மட்டும் கைவிட்டுறாதம்மா, என்ன நீ கைவிட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னை பத்தி எந்த கவலையும் கிடையாது, நீ அந்த பையனை மட்டும் கைவிட்டுறாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பெத்த பையன் அவன் எப்படி நான் கைவிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொல்றாங்க. அப்போ அந்த பையன் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னது ரோஹிணியை நான் அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேனே, அவங்க என்னோட அம்மாவா அப்படின்ற மாதிரி அவன் ஃபீல் பண்றானா, அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடக்க போகுது, 2 நாள் இங்க தங்கலாம்னு சொல்லி பிளான்ல இருக்கிறாங்க, 2 நாளைக்குள்ள உண்மை தெரிஞ்சிருமா, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் தெரிய வரல. கூடிய சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். இப்போ மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. நடுவுல கிரிஷ் படுத்திருக்கான். அப்போ டக்குன்னு அந்த கிரிஷ் பையன் எந்திரிச்சு, என்னத்தை என்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என்கிட்ட இன்னும் நீங்க ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்ற மாதிரி அந்த பையன் கேட்கிற மாதிரி காட்டுறாங்க. ரோஹிணி இருந்துகிட்டு அது வந்து கிரிஷ் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொல்ல வரும்போது மனோஜ் முழிச்சுக்கிறாரு. முழிச்சுக்கிட்டு என்ன ரோஹிணி என்னாச்சு, இந்த பையனை எப்படி உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. டக்குன்னு முழிச்சு பார்த்தா அது கனவு, கனவா நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனை போய் பார்க்கறாங்க. கிரிஷ் வந்து அமைதியா அந்த இடத்துல படுத்திருக்காரு. அப்போ அவங்களுக்கு வந்து மனசு உறுத்துது, நம்ம ஒரு தப்பான ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சாலும் இப்ப தன்னை காப்பாத்திக்கிறணும் அப்படின்றதுக்காக தன்னோட பையனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை கிடையாது, என்ன நான் காப்பாத்திக்கிறணும், அப்பதான் நான் இவனை காப்பாற்ற முடியும் அப்படின்றதுல நம்ம ரோஹிணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
இது அடுத்த வாரம் நடக்க போற சில விஷயங்கள். கண்டிப்பா ரோகிணியோட உண்மையான முகம் என்னன்றது எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது. இவங்களா சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். Thank you for வாட்சிங்.